அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது உங்களுக்கு மியாவையும் அவள் தாத்தாவின் மாய திசைகாட்டியையும் பற்றி சொல்லப் போகிறேன். ஒரு நாள் மியா தன் தாத்தாவின் பரண் அறையில் ஒரு பழைய திசைகாட்டியை கண்டாள். அது வடக்கு திசையைக் காட்டவில்லை. நீல நிறத்தில் ஒளிரும் அது வேகமாக சுழன்றது. ஆர்வம் அதிகமான மியா அதை பின்தொடர்ந்து காட்டிற்குள் சென்றாள். அங்கே ஒரு மரத்தில் மறைந்திருந்த ஒரு ரகசிய கதவை கண்டுபிடித்தாள். உள்ளே நுழைந்ததும் பேசும் விலங்குகளும் மிதக்கும் தீவுகளும் கொண்ட ஒரு மாயாஜால உலகத்தை கண்டாள். ஒரு வயதான ஆந்தை, இந்த காம்பஸ் ஒரு தொலைந்து போன புதையலுக்கு உனக்கு வழிகாட்டும் என்று மியாவிடம் சொன்னது. தைரியத்துடன் மியா வானவில் பாலங்களைக் கடந்து புதிர்களை விடுவித்தாள். இறுதியில் அவள் கண்டெடுத்தது தங்கம் அல்ல, மாயாஜால உலகத்தைப் பற்றிய ரகசியங்கள் நிறைந்த ஒரு புத்தகத்தை. தன் சாகசம் இப்போதுதான் தொடங்கியிருக்கிறது என்பதை உணர்ந்து அவள் மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தாள்.